ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ASWIN LAND PROMOTERS. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, திருவிதாங்கோடு, அதாவது திருவிதாங்கோடுங்கிற ஊரில் நடுக்கடைங்கிற பக்கத்தில் ஒரு அருமையான பில்டிங்கை பார்க்க போகிறோம் இன்னும். அதாவது இந்த வீட்டுக்கு 7.5 வருடம் ஒரு பழமையான ஒரு வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னா திருவிதாங்கோட்டில் நடுக்கடைங்கிற ஊரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நடுக்கடை பக்கத்தில் வில்லேஜ் ஆஃபீஸுக்கு அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதாவது வில்லேஜ் நடுக்கடை பஜார் இருக்குல்ல, நடுக்கடை பஜார் இருக்குல்ல, நடுக்கடை பஜாரில் இருந்து சுமார் ஒரு 30 மீட்ரு டிஸ்டன்ஸ் தான். அதாவது 2 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அந்த அளவு அருகாமையில் தான் இருக்குது. பஜாரில் இருந்து பேங்கு, ஸ்கூலு, மார்க்கெட்டு எல்லா வசதியும் பக்கத்தில் தானே இருக்குது. அப்புறமா இந்த வீட்டுக்கு 16 அடி பாதையும் இருக்குது. அதாவது வந்து சுமார் ஒரு பெரிய வண்டி, அதாவது டாரஸ் போகிற அளவுக்கு ஒரு 16 அடி வீதியில் பாதையும் இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறமா இந்த வீட்டில் ஒரு கிணறும் இருக்குது. சுத்தமான குடிநீர் அவங்க அதுலேருந்து தான் விநியோகம் பண்ணி எடுக்கிறாங்க. சுத்தமான குடிநீரும் இந்த வீட்டுக்கு இருக்குது. அப்புறமா இந்த வீட்டு முன்னாடி ஒரு மாமரமும் நிற்குது. சரியா, வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாமரமும் நிற்குது. இந்த வீடை பார்த்தீங்கன்னா 3 சென்டில் அமைஞ்சிருக்கு. சுமார் 900 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த வீட்டுக்கு இருக்குது. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. அப்புறமா கீழே வந்து ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம், மொத்தம் 3 பெட்ரூம் இந்த வீட்டுக்கு இருக்குது. அப்புறமா இந்த வீட்டுக்கு வந்து கார் பார்க்கிங் வசதி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அந்த கார் பார்க்கிங் வசதியை வேணால் அமைச்சிக்கிடலாம். சரியா, இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் வசதி நம்ம வேணுன்னா அமைச்சிக்கிடலாம். அப்புறமா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வில்லேஜ் கிச்சன் இருக்குது பார்த்துக்குங்க. ஒரு வில்லேஜ் கிச்சன் இருக்குது. எப்படின்னா அந்த விறகு இந்த மாதிரி சமையல் பண்ணுறதுக்கு வில்லேஜ் கிச்சன், பின்னாடி ஒரு வில்லேஜ் கிச்சனும் இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து 2 படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு படிக்கட்டு உள்ளேயும் ஒரு படிக்கட்டு வெளியையும் இந்த வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த வீடு வந்து இப்போ மழை சிரமமாக இருக்கிறதுனால, மழை எப்பவும் பெய்கிறதுனால லேசாக அந்த வீட்டுக்கு தண்ணி நனைவு லேசாக இருக்கிறது. அதனால ஒருக்கா நீங்கள் பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த வீடு. அது இல்லாமல் டைல் வேலையில் டைல் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. கம்பு, அதாவது வந்து கட்டளை, ஜன்னல், நிலை, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் நல்லா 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 பண்ணியிருக்காங்க. நல்ல வீடு. இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாமரமும் நிற்குது. இது என்ன தெரிகிற மாமரம் வந்து நம்ம இந்த வீட்டோட சார்ந்தது தான்.
அப்புறம் என்னென்னா, இந்த வீட்டை சுற்றி அம்புடும் குடியிருப்பு பகுதி தான். சுற்றி வீடு வந்து சிட்டி மாதிரி நல்லா நிரம்பி நிரம்பி சுற்றி வீடு தான், ஃபுல்லாக வீடு தான் சுற்றி இருக்கிறது. பயப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லை. நல்ல வசதியான வீடு தான் இந்த வீடு, வசதியான வீடு தான். கிச்சன், வெளியே ஒரு கிச்சன், உள்ளே ஒரு kitchen, hall, dining hall, sit out எல்லாம் நல்ல வசதியாக இருக்கும். இந்த வீட்டுக்கு வேலையெல்லாம் நல்ல வேலை. ஓன் வீடு தான், விற்கிறதுக்காக கட்டின வீடு இல்லை. இது வந்து ஓனேஸ் வீடு தான், ஓனேஸ் வீடு தான். நல்ல பலமாக நல்ல தைரியமாக நீங்கள் வந்து பார்த்து பார்த்து ஓனர் வந்து கட்டின வீடு தான். நல்ல தைரியமாக பார்த்து நீங்கள் வாங்கலாம். அதாவது இந்த வீட்டோட மதிப்பு என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வீட்டோட மதிப்பு 33 லட்சம் ரூபா இந்த வீட்டோட மதிப்பு கேட்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க, தேவை உள்ளவங்க கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணால் போதும். உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் உங்களுக்கு கூட்டி கொண்டு காமிச்சு தரலாம். வீட்டை என்ன வேணாலும் பண்ணி தரலாம் உங்களுக்கு. இந்த வீடை வச்சு உங்களுக்கு இல்லாதவங்களுக்கு இந்த வீடை வச்சு லோன் கூட பண்ணி தரலாம். Please subscribe. Thank you.